Indemnity பாண்ட் அப்படின்னா என்ன? தமிழில் வந்து அதுக்கு இழப்பீட்டு பத்திரம் அப்படின்னு பேர். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஏற்படுற லாஸை நான் காம்பன்சேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அதுக்கு பேர் தான் Indemnity பாண்ட் அப்படின்னு சொல்கிறது. ஒரு பார்ட்டி மற்றொரு பார்ட்டிக்காக அவங்க இன்னொரு பார்ட்டிக்காக ஏற்படும் லாஸ் அல்லது டேமேஜஸை நான் வழங்க ஒப்புக்கொள்கிற ஒரு லீகல் டாக்குமெண்ட்டுக்கு பேர் தான் Indemnity பாண்ட் அப்படிங்கிறது. யார் Indemnity கொடுக்குறாங்களோ அவங்கள இண்டெம்னிட்டி ஃபயர்னு சொல்கிறோம். யாருக்காக அந்த Indemnity கொடுக்குறாங்களோ அவங்கள தான் Indemnity ஹோல்டர்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு ஏன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து பி கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து சிங்கிறவர்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் நல்லாயிருக்கும், நீ அதை வாங்கி வியாபாரம் பண்ணு. சப்போஸ் அந்த வியாபாரத்தில் அந்த ரீசேல் பண்ணுற இல்லையா, நீ சி கிட்டேருந்து வாங்கி அதில் உனக்கு நஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த நஷ்டத்தை நான் வந்து காம்பன்சேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அதுதான் Indemnity பாண்ட். அந்த நஷ்டத்தை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு பேர் தான் Indemnity அப்படிங்கிறது. பொருள் வாங்குகிறோம் சி கிட்டேருந்து தான், சி கிட்டேருந்து வாங்குகிற பொருளை ஏ வந்து ரீசேல் பண்ணுறாரு, பி வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, சி கிட்ட வாங்குகிற பொருளில் ரீசேல் பண்ணும்போது உனக்கு லாஸ் வந்தால் அந்த லாஸை நான் காம்பன்சேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் Indemnity அப்படிங்கிறது.